அப்போ இன்றைய தினம் வந்து சுமன் மாமா சொன்னதுக்காண்டி தான் நாங்கள் இந்த வீடு விஷயமா வந்து போக போகிறோமே நம்ம. அதாவது வந்து எங்கேயும் மட்டும் போகணும், அதான் லொக்கேஷன் பார்த்து போகணும்.
போன் தம்பி.
கொஞ்சம் வடிவாக்க என்ன விளக்கம் சத்து கொஞ்சம் குறைவு பார்த்தீங்கன்னா நடையில பார்க்க தெரியும். ஒரு ரிப்பு கோட்டை கை வாங்க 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 வாங்க. டாய்லெட்டுக்கு கதவு இல்லை, இதோ பதினொரு மணி பார்க்கணும். ஐயோ,
சும்மா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது. சொல்லுங்க ஆஜி, நீங்க?
ஹலோ, நான் அனுசியா ஆத்திக்குட்டி.
ஓ ஓகே. இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கண்ட ஊரை விட்டு ஒரு பக்கத்து ஊரில் வந்து நிற்கிறோமே நம்ம.
ம்
அப்போ வந்து பார்த்துருப்பீங்க, நேற்று நேற்றைய தினம் வந்து முந்தைய தினம் வந்து வீடியோ எதுவுமே போடலை. அப்பா அப்பாண்ட பிறந்த நாள் வீடியோடய ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்டோமே. என்ன கலைந்து இல்லை, கொஞ்சம் அலுவலோடு பட்டு தெரிஞ்சது.
என்ன காலா சரியா?
அப்போ எங்களோட பர்சனலாக காய்க்கிறாங்களோ தெரியுமே நம்ம என்னன்னு சொல்லி.
ஓ ம்
நான் நாங்கள் இதில் வந்து சொல்ல விரும்பலை. அப்போ எங்களோட பர்சனலாக காய்க்கிறார்கள் வந்து விளங்கும் என்னத்துக்காண்டி வந்து வீடியோ போடாக்கான காரணங்கள் வந்துட்டு ஓரளவு தெரியும் என்ன.
ஓகே.
ம் அப்போ இன்றைய தினம் எங்கே போக போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஒரு முக்கியமான விஷயமா வந்து போக போகிறோமே நம்ம.
ம்
அதாவது வந்து எங்கேயம்மா போக போகிறோம்?
அதாவது வந்து நீண்ட நாட்களாக நாங்கள் வந்து ஒரு வீடு வேணுமென்னு சொல்லி வீடியோ கூட போட்டிருக்கோமே.
ம் ம்
அப்போ அதில் வந்து மிஸ்டர் சுமன் வந்து சொல்லியிருந்தார், இப்போ அந்த வீடை போய் நீங்கள் ஒருக்கா பாருங்க என்ன.
ஓ ஓ
ஆனால் நாங்கள் வந்து எங்களோட வீட்டேருந்து நடந்தும் வரலாம், அப்படி கொஞ்சம் தூரம் தான்.
ம் ஓ அப்போ முந்தின நாள் வந்து சுமன் மாமான்னு சொல்லியிருந்தார் வந்து, இப்படி எங்கண்ட ஊரை தாண்டி ஒரு பக்கத்து ஊரில் வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது, அப்போ அதை நீங்கள் வந்து பாருங்கோ, அது கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஓகே இருக்குன்னு சொல்லியிருந்தார் ஆமாம். அப்போ எந்த வீடுன்னு சொல்லி பார்த்தா, அப்போ மாமா சொல்கிற குறிப்பை பார்த்தா எனக்கு வந்து அந்த வீடு வந்து விளங்கிட்டு, அந்த இருக்கிற இடம் வந்து அதை வந்து என்னோட படிச்ச ஒரு படி என்ற வீடு தானே.
அஸ்டின் ஸ்கூலும் வந்து பக்கத்தில், நான் அதுலேருந்து கொஞ்சம் தூரம்.
ஓ எல்லாம் அப்பா கொண்டு அம்மா கொண்டு நடந்து கொண்டே விடலாம், அஜி நாத்தியை கொண்டே நம்ம. அப்போ அப்படி ஒரு பக்கத்து விட.
ம்
அப்போ சுமன் மாமா சொல்லியிருந்தார், அப்போ இதை கொஞ்சம் போய் பாருங்கோ, அப்போ எதுவாக இருந்தாலும் தான் வந்து பார்ப்பேன்னு சொல்லி. நான் என்ன மாமாண்ட பொறுப்பில் இருக்கோன்னு தெரியலை எனக்கு. நான் அவர் வந்து ஓ ம்
சுமன்ட பொறுப்பு தான். அப்போ சுமன் சொல்லி யாரும் கேட்டால் சொல்லுங்க, இப்போ நீங்களும் ஒருக்கா போய் பாருங்க வீட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து எங்களோட வீடு கிட்டடியாக தானே.
ஓ
என்ன நாங்கள் வந்து இப்போ எங்களோட வீடு விற்கல, அதை விட எங்களோட வீடு தாண்டி பெரிய வீட்டில் வாழணுமென்று ஆசைப்படல.
ம்
எங்களோட வீட்டில் கொஞ்ச நாளைக்கு மாறி இருந்து பார்ப்போமே, சில மாற்றங்களை காணலாமோன்ற இதுக்காக தான் நாங்கள் வீடு மாறுறோமே. அது எங்கே இருந்தாலும் சரி தான்.
கண்டிப்பா.
இப்போ அதுக்காக தான் இதில் வந்து பார்க்க போகிறோம்.
ஓ ம் அப்போ நினைப்பீங்க என்ன வீடியோ இல்லாட்டி சும்மா ஆர்டிஎம் வீட்டை கொண்டு காட்டியும் வீடியோ போடணும்னு சொல்லி அன்றைக்கு ஒரு கொமெண்ட் வந்திருந்தேன்.
ம்
அப்படி ஒன்றுமே போடுறக்காண்டி நாங்கள் ஒன்றும் இப்படி போடலை. அப்போ இன்றைய தினம் வந்து இப்படி சுமன் மாமா வந்து சொல்லியிருந்தார், அடியல் அடிகள் எல்லாம் வாங்க வேண்டிய கட்டங்களும் வரும், வருமில்ல விழும், அடி விழும், அடி விழும்.
அதை விட அப்படி போய் இல்லாட்ட வீடையும் போடலை, அடிக்கலை வந்துடுவாங்க. ஆ இது நாங்கள் விழும்.
ஓ அப்போ இன்றைய தினம் வந்து சுமன் மாமா சொன்னதுக்காண்டி தான் நாங்கள் இந்த வீடை வீடை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, அந்த வீடை வந்து பார்ப்போம் எப்படி இருக்குது, அம்மாவுக்கு வந்து ஓகேயா இல்லாட்டி எங்களை என்ன பொறுத்த வரைக்கும் அந்த எங்களுக்கு எல்லாமே வந்து பக்கத்தில் எங்கள்ட வீட கூட பார்க்கணும்னு சொன்னால் எட்டி பார்த்தா தெரியுமா, அந்த மேலே பனையிலேருந்து பார்த்தா தெரியுமா.
நாங்கள் இப்போ நடந்தானே வந்தோம், நாங்கள் கொஞ்சம் தூரம் தான்
ம் சரி, ஓகே. அப்போ இதை தாண்டி ஒரு வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் புதுசாக பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ வாங்க வீடியோ கூட பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ நாங்கள் அந்த வீடு வந்து பார்க்குறக்காண்டி வந்து எங்கண்ட ஊர் தாண்டி மற்ற ஊர் தாண்டி போய் கொண்டிருக்கோம்.
போகலாம்.
வேணாம்மா,
அதான் எங்களோட ஊர் தாண்டி மற்ற ஊர் தாண்டி எங்களோட வீட்டில் இருந்து ம்
ஊர் தாண்டி ஊர் தாண்டின்றல பக்கத்து பக்கத்து வீடு. ம் அப்போ வந்து போய் கொண்டிருக்கிறோம். அப்போ ஆமாம், என்ன மற்ற போகணுங்க உங்களோட மற்ற போகணும், அதான் லொக்கேஷன் பார்த்து போகணும்.
கொண்டு நான் என்ன நினைச்சேன், அது ஏன் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ காட்டுறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டில் இருந்து எவ்வளோ தூரம் பண்ண தான் பார்க்க போகிறோம். இன்னொரு வீடு மாறுறது என்ன, அது என்ன நடந்து பாட்டு வாரங்க சொல்கிறாங்க.
ஓ அவ்வளோ தூரம் தான் பார்க்க போகிறோம். ம் அதுதான் சொல்கிறாங்க மாமா சொல்லியிருந்தார். பார்ப்போம்.
பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா சொன்னால் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். வெயில் வந்து சரியா குத்துது.
கடும் வெயில்
எங்கள்கிட்ட பொண்ணான முகம் வந்து கருத்து போக போகுது நான் வெயில் பட்டு.
கண்டிப்பா.
ம் ம் இன்றைக்கு அம்மா கொஞ்சம் வடிவா என்ன விளக்கம்?
நக்கல்.
சரி, இல்லை உண்மைதான் சொல்கிறேன். ம் ம்
நாங்கள் வடி தானுங்க. அது என்ன
ஓ நான் இல்லை, அம்மா தான் வடி, எனக்கு தெரியும், நான் வடி இல்லை.
நான் நான் பெத்த புள்ள தானே, அப்போ அதுவும் வடிவா தானே இருக்கும்.
ம் ம்
வேணாம் எங்களோட இடத்தை சுற்றி காட்டுங்க.
அதுவும் சரின்னு தான் சொல்லலாம்.
ஒரே ஆமணக்கு பனைமரம்
ஓ ஒரே ஆமணக்கு, ஒரே பனை மரம், ஒரே தென்னை மரம்.
இல்லை, பனைமரம் தான் இங்கே கூடுதலாக இருக்கு. என்ன பனம்பழம்.
ம் ம் யாருக்கும் பனம்பழங்கள் வேணும்னு சொன்னால் இந்த ஃபோன் நம்பர் கீழே இருக்குது, சொல்லுங்க. நாங்கள் ஒரு மூன்று பேருங்கன்னா ஆகக்கூடிய விடியல் எடுத்து கொண்டு தருவோம் என்ன.
ஆனால் இப்போ வந்து நாங்கள் அது நான் பனம்பழம் சா பனங்காய் சுட்டு சாப்பிடுக்கான நாள் இந்த பனங்காய் எங்கேயாலும் கண்ணில் தென்பட்டா எடுத்துக்கொண்டு நாளைக்கு பனங்காய் சுட்டு சாப்பிடுவோம்.
ம் ம் பனங்காக்கா வந்து என்னென்னு சொல்கிறோன்னு சொன்னால் அது அந்த மற்ற சேனலில் வந்து ஒரு நடப்புக்குள்ளே பார்க்கலாம். இது வந்து என்ன ஓ ஆசையை சுட்டு சாப்பிடலாம்.
இல்லை நாங்கள் வீடியோ போடாமல் எங்களோட ஆசைக்கு சுட்டு சாப்பிட போகிறோம்.
ஆனால் என்னண்டா இது விடியலை சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். இரவு சுட்டா.
டேஸ்ட்டாக இருக்குமா?
ஓ ம் ரிவர்ஸ்லான் போகணும் கேமரா வீடியோ இருக்குன்னு சொன்னா.
இப்போ இரவுல இரவுல சாப்பிட்டா
ம்
நாங்கள் இது நடந்து போகிற அளவுக்குலாம் எங்களோட வீடு தூரம் என்ன.
ஓ ஓ
அப்போ இந்த வீட்டை வந்து எங்களுக்கு யார் வந்து பார்வையிட சொன்னது
நான் முன்னமே இன்டர்வியூல வந்து சொல்லியிருப்போமே வந்து யாருன்னு சொல்லி சொல்ல போகிறோம் மினிமம் தானே.
சொல்லல சொல்லல என்னதான் சொல்ல, அது சர்ப்ரைஸ்.
ம் ம் சர்ப்ரைஸ் வந்து அதை வந்து புள்ளிமான் புள்ளி கொண்டம்மான்.
புள்ளிமான் புள்ளிமான் இப்போ சொல்கிறோம். ஆனால் கொஞ்ச நாள் போ கொஞ்சம் நேரம் கிடக்க நான் யாருன்னு சொல்லி அறிமுகப்படுத்துறது.
ம் ம் ஓ என்ன சொன்னா
வீடு பார்க்கண்டாப்புல பாருங்க, அவ்வளோ குடிச்செல்லாம் வர்றாங்க. இன்றைக்கு
ஓ இங்கே இங்கே என்ன மாதிரி என்ன மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வீடு வேணும்? ஆ பெரிய வீடோ சின்ன வீடோ?
ஒன்று ஒன்று மணி ஆளை விடுறான்னு கேட்குறாது.
ஓ ஒன்று மணி ஆளை விட்டா காணும்.
ஆனால் தண்ணி விடாது.
ம் இப்போ எங்கண்ட ஏரியாக்களால் வந்துட்டேன். கொஞ்சம் சா வீடியோ நிப்பாட்டி அங்கால போகும், லைட்டாக வெக்கமாக கிடக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ எங்கள்ட ஊரை தாண்டி உங்களை வரைக்குள்ளே கொஞ்சம் காட்டி இப்போ எங்கள்ட வீடெல்லாம் தாண்டி சரியான நாயல் வந்து கூட இந்த வீட்டு அப்போய் நாயல் வந்து கூட. அப்போ நாங்கள் இந்த அந்த அக்கா சொன்ன மாதிரி வந்து அந்த வீட்டை வந்து பார்க்க போகிறோம் நம்ம.
ஆ
ம் இதுக்கு வந்து இந்த பாய்க்கா வந்து நீங்கள் சொன்னீங்க. ஆ இல்லை, நாய் கடிச்சா வந்து அஞ்சு ஊசி போடுவாங்களாம். நாய் கடிக்கிறாங்க மட்டும் அஞ்சு ஊசி.
எப்படி சுத்தியோ
ஓ சுற்றி போடுவாங்களா? நான் எப்படி ஒரு ரெண்டு ஊசி குத்தா நான் மயங்கிடுவேன். அப்புறம் நார்மலாக மூணு ஊசி.
ஏன் மயங்குறீங்க? சொல்லி போட்டு மயங்குறா அதுதான்.
இல்லை இல்லை, சத்து கொஞ்சம் குறைவு பார்த்தீங்கன்னா நடையில பார்க்க தெரியுது. ஒரு இடுப்பு கோட்டை கை போகுது வாங்க.
நான் அப்போ ரெண்டெல்லாம் பிடிக்கணும். அது ஒன்று பிடிச்சா நான் ரெண்டு பிடிக்கணும். என்ன எந்த வயசுனா ரெண்டு பிடிக்கணும்.
அதுதான். அப்ப இந்த புள்ள ஒன்றுல பிடிக்காம வருது.
அது ஆழ்த்தின வயசு.
ம் அந்த பார்த்தாலே நாங்கள் போக போகிற வீடு வந்து தெரியுது. கண்ணுக்கா குத்து வாங்க சுவத்த கலர் சாகரம் வந்து.
அது அந்த ரெட் கலர் தகரம் போட்டதுன்னா
ம் அதோ அந்த பறவை போல வாழ வேணும். பாடுறோம் அந்த பாடு
லைட்டாக கலந்துட்டு போகலாங்கிறது எனக்கு. ஊஞ்சல் ஆடுவோம் உடனே.
அப்படின்னு இல்லைன்னு சொல்றது. நீங்க ஆடிக்கொண்டுங்க, நாங்க வரைக்க கூட்டிக்கணும் தான் போங்க.
ஆனால் உண்மையாக ஒரு வேலி ஒன்று நான் சொல்லணும். என்னன்னு சொன்னால் அந்த பணங்க பனங்க சீசன் இப்போ ஜது நீங்களும் ஜதுவும் ஒரு உரபேக் கொண்டு வந்து இந்த ரோட்டு வழி எவ்வளோ பணம் கொட்ட
ஆ இதுக்கால போடுறேன், இருக்கிறாள். வாங்க இங்கே வாங்க, இங்க வாங்க, இங்கே வாங்க, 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 இங்கே வாங்க, வாங்க. இருக்கிறா இருக்கிறா, பாருங்க.
யாது இதை பொறுக்கி கொண்டாடியே அம்மாக்கா பாத்தி போடலாமே. என்ன பெரிய சனப்படைஞ்சது
ம் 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 ஊஞ்சால போறீங்களோ?
ஊஞ்சல் ஆட போகிறேன்.
ஆ
ஆத்தி கொஞ்சம் நீண்ட நாள் ஆசை அது.
ஆத்தி கூட நின்று ஆசை. இப்போ நான் அம்மா வந்து மெய்க்கோள் இருக்குன்னு நினைச்சு தான் நான் அந்த ஓடி ஓடி கதைக்கிறேன். ஆனால் மெய்க்கில சத்தமாக விளங்காது.
அது இந்த குரல் கேட்கும்.
ம் அம்மா கூட கேட்கும். அம்மா சும்மா காய்ச்சாலாம் மூணு விட்ட கேட்கும்.
தொனி
ஒன்று பெருசு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தெரியுது. அதுதான் வந்து அந்த வீடு வந்து. அப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். என்ன லைட்டா
சிறப்பு வந்து சுமன் கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் பார்ப்போமே, நான் ரெண்டு சிறப்பு கொண்டு வந்தால் எங்களுக்கு அது ஒரு வகையில் உதவியாக இருக்கும்.
எங்கேயோ. ம் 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 ம்
வடி உள்ளுக்குள்ள எல்லாமே பார்க்கலாம். ஆனால் அமைதியான சூழல் தானே தான்.
அமைதியான சூழல். ஆனால் அதை விட வந்து எல்லாமே வந்து பக்கத்தில் இருக்கு. நான் அர்ஜுனாகிற பள்ளிக்கூடம் வந்து எல்லாமே வந்து கிட்ட கிட்ட இருக்குது. லைட்டாக பொண்ணுத்துறை என்ன வந்து இப்போ ஊஞ்சல் ஆடப்படான்னு சொல்லி போகிறேன். பொண்ணுத்துறை என்ன பொண்ணுத்துறை என்ன புள்ளியம்மா தாருங்க கவனம்.
சரி, நீங்கள் எதுக்கு நாடு நான் வந்து ஆட்டிக்கோ வேணாம், ஆட்டிக்கோ வேணாம், நான் பார்த்துக்கோங்க.
பொண்ணுத்துறை என்ன சொல்லலை கேட்பா பொண்ணு. ஆ பொண்ணுத்துறை என்ன வந்து ஊஞ்சல் ஆட்டத்தில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சும்மா முதல் பிரேதன் மாமாவுக்கு வந்து சும்மா வீடியோவில் வந்து தொடங்கி கொண்டு இடம் வந்து இதானே.
சாத்தாங்கோயில் சாத்தாங்கோயில்.
ம் துப்பாக்காண்ட அம்மாண்ட வீடு வந்து இதான். சரி, இந்தா எங்களுடைய வசந்த மாளிகை வரப்போகுது வரப்போகுது.
ஆனால் நாங்கள் முதல் வரைக்குள்ள வேலி எல்லாம் ஓப்பனாக இருந்தது.
ம்
இல்லை இப்போ நல்ல தகரமெல்லாம் அடைச்சிக்கிறாங்க.
ஓ அந்த அதில்
அதில் பார்த்தா தெரியும், அதான் வந்து துக்காண்ட அம்மாண்ட வீடு. அந்த வயிற்று தகரம் போட்டு கை தட்டு திரும்பி பார்க்குறாங்க.
ஓ அந்த அதில் வந்து யாரோ நிற்கணும் ஆண்டு சொல்லி தெரியலை. தெரியாத போலாங்க கிடக்குறேன். நான் போய் பார்ப்பேன் தானே நான்.
ஏன் அது
ம் இது சரி விழுந்தா ஓடுவோம் இல்லை, தூக்கி கொண்டா ஓடணும் கொஞ்சம்.
இது வந்து அதுவும் அந்த வீடோட ஜாயின் பண்ணியிருக்கோம் என்ன.
அப்போ ஓ அந்த வீடெல்லாம் ஜாயின் பண்ணிக்கிறாங்க.
அப்போ இது தகரம் அரைவாசி முதல்ல கலத்துருக்காங்கன்னு.
ம்
அதை விட பலாமரம் நிற்கிது. அது
வீட்டை பார்த்து தான் வாங்கணும். பலாமரத்துக்காண்டி வீட்டை வாங்கக்கூடாது. உள்ளே பார்க்கணும்.
பலாப்பழம் சாப்பிடலாம் வேண்டியப்பா.
ஆக்கள் வருதல் ஆக்கள் வருதல் பார்ப்போம். ஒரு பேக் கிடக்கு.
நோ, அது வந்து வாடகை வீடு தாங்க.
ம் ஆ கூட வீட்டுக்காரர் நிற்கணும்.
ஒன்றுக்கு ரெண்டு கேட். குழாய் குழாய் கடவுளே, போய் பாப்போம் வாங்க.
கேட்காம கூட போகக்கூடாது பிள்ளைகள்,
அது நாங்கள் தானே வந்து பாப்போம். குழாய் ஏன்டா அது
கேட்காம போகலாமா?
நான் கலருக்கு வரல, வீடு தானே பார்க்குறாங்க.
ஓகே, இப்போ
அம்மா எங்கே போனாலும் நல்ல பெரிய வட்டக்கணும் உடம்பு போடு வருதானே. இது
ம் எனக்கு நான் தெரியல ஆக்கள் எங்கள் ஆனில் வீட்டு இதான் வந்து அந்த வீடு வந்து.
பத்தையோ கூட வந்து என்ன கிணத்து பாப்பேனா?
ம் அண்ணா அடித்தா நாங்கள் இல்லை, வேற ஆக்கள் சொல்லித்தான் நாங்கள் வந்து பார்த்து நாங்கள்
ஆ இதுக்குள்ள விழுந்தாலும் சாக மாட்டேன்.
இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற வந்தால் சாக மாட்டோம். அங்கே பந்தி மாதிரி கிடக்கு.
தண்ணிக்கு தண்ணி குறைவிட.
சீ இப்போ பதை.
ஆனா பெரிய கிணறு, அந்த மூட்டை பூட்டிக்க என்னன்னா தொட்டி எல்லாம் இருக்கு, வாழை மரம் நிற்கிது.
ம் ஓ அதை விட வீடு வந்து பரவாயில்லைண்ணா.
மற்றது அது என்னது தேசி.
ஓகே, இப்போ பார்த்தீங்க சொன்னால் அந்த வீட்டுக்கார ஐயா வந்து நின்று நம்ம குலை ஓட்டி கொண்டு
அதான் ஒரு விஷயம் என்னன்னா, நாங்களும் கதவு திறந்து வர அந்த ஐயா நிற்கிறாரு. நான் உள்ளுக்குள்ள குசினியை பார்க்க பயமா கிடக்கு.
ம்
ஏன் தெரியுமோ, உள்ளுக்குள்ள ஒரு பழைய காலத்து பெட்டி இருக்கு, சவப்பெட்டி மாதிரி கிடக்கு.
சோப்பட்டி தான் கிடக்கு.
லூசா
ஐயா சோப்பட்டியா
சவப்பெட்டி தான்.
சவப்பெட்டி தான்.
எனக்கு அம்மம்மா அப்படி இருக்கு.
இந்த அப்பனே
இங்கே வந்து அந்த இந்த தூக்குல போடுற ஆட்கள் தொங்குற மாதிரி கையிலெல்லாம் கிடக்குதா வந்து.
வயரிங் எல்லாம் அங்கெல்லாம் ஓ நான் வயரிங் எல்லாம் அங்கெல்லாம் போ.
நான்
கள்ளன் வந்து ஓட்டு தீட்டிச்சா தான்.
ஏ நீங்க உண்மையா ஆமா ஐயா இங்கே கதை சொல்லுங்கம்மா. அந்த ஐயா நீங்க தேவையில்லை ஆத்துல போன்ற சொன்னீங்க. சகல பார்க்கலாம், நாங்கள் வீட்டுக்குள்ள போய் பார்க்க வேண்டியது இல்லை. எல்லா ஓட்டும் எங்க கிடக்குங்க? ஒன்றும் பார்க்க தெரியல. வீடு திறந்து கோண்டா தான் வந்து பார்ப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து நாங்களாம் வந்து ஒரு கொஞ்சம் அறிக்கை கூட இல்லாமல் இருக்க.
போய்
அப்போ நாங்கள் சின்ன பிள்ளை ஆத்தி குட்டியாங்களை வச்சுக்க பயம். ஏன் சின்ன பிள்ளை ஆத்தி குட்டியன்றதா ஆத்தி குட்டியை விட எனக்கு பயம் கூட. அப்போ அதனால சிக்கல். ஏன்னா ஆட்டோ ஒன்று கொண்டு வந்து விடுறது. எந்த ஒரு நாள் பார்த்தா டயர் இருக்காது, மற்ற நாள் தூக்கி வருவாங்க, தோல் வச்சு தூக்கி ஆட்டோ வந்து.
இது வந்து ஒரு வீடாம், ஜன்னல் இருக்குதாம், கம்பி சாரி கம்பி இருக்கு, கதவு இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ள எல்லாம் வயரிங் கொண்டு
இது சிக்கல்.
ஆனால் நார்மலாக இதுலேயும் கொஞ்சம் பேர் இருந்தவங்கெல்லாம் ஆனால் பாவம்.
டொய்லெட் இருக்கு, கதவு இல்லை. ஆ டொய்லெட் இருக்கு, கதவு இல்லை. இரவு பதினொரு மணிக்கு தான் பார்க்கணும். எழுதி போட்டு கிடக்கு போட்டு
ஐயோ அந்த துறப்பு கொண்டு வரும்போது பாவம்.
ஆயிரத்தி ரூபா போட்டு நாங்கள் விட்டுட்டு போவோம். ஐயா சொல்லுவோம் இதுல என்ன இருக்கு? எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
இந்த காணி அது இது என்ன தோட்டம் வச்சுருக்காங்கன்னா
ம் ம் உண்மை என்ன சொல்றது, இது வந்து அம்மா என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து சேஃப்டி இல்லை எங்களுக்கு.
இதை தவிர்த்து கொள்ளலாம்.
யாரு முருக்கங்கடை காஞ்சிட்டு
நாங்கள் காணிக்கார ஐயா அவரை வந்து கூட ஐயா நாங்கள் முருக்கங்காய விடுறாரு.
ஊர் முருங்கடா.
ஊர் முருங்கை நாம் இங்கே தேவைப்பட்டு முருங்கை எனக்கு வேண்டாம். இங்கே அதை விட வந்து முக்கியமான ஒன்று அந்த அவன் எப்படி வாங்கம்மா. அப்போ அந்த ஐயா வந்து கேட்டிருந்தாங்க, ஐயா என்ன மாதிரி ஐயா நீங்கள் உங்களுக்கு ஒருத்தன் சொல்ல மாட்டேன், ஏதாவது பேயலை ஏதாவது இங்கே நிற்கிற வேண்டாம் கொஞ்சம் சொல்லுங்க ஐயான்னு சொல்ல. எனக்கு உன்னான பெரிய தெரியல, நானும் பக்கத்து வீடு தான். பேய் ஐயா ஓ இல்லை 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 திருப்ப கேட்டு ஐயா ஐயா எனக்கு சொல்லுங்க ஒரு சொல்லுங்க பேணி சொன்னா ஐயா புறப்படுத்து கொண்டு வர ஆள் போகுது.
உண்மைதான பேரு கொண்டு சொன்ன யாருக்கு தான் தெரியும் பேய். உள்ளுக்க
சரியான பயமாக கிடக்கு. ஐயா ஐயோ
சும்மா இருக்கிறது
ஐயாட்ட விட்டு சொல்லுவோம் துறப்பு போனான் என்ன சொன்ன அநியாயம்மா பக்கத்தில் எல்லாம் பார்த்தாச்சா நம்ம
அந்த வர்க்கலாம்.
மிக்மான் நல்ல ஐயா ஒரு ஆள் தான் வந்து.
சும்மா சாம்பிளுக்கு வந்து நாங்கள் பார்த்துட்டு போவோமே. நான் உண்மையில என்னன்னு சொல்கிறோம், நாங்கள் குழந்தை பிள்ளையோட இருந்து குழந்தை பிள்ளைகளை கொண்டு வர வீடு அது வந்து பெரிய ஒரு வெட்டாந்திர காணி சரியான பத்து கிலோ ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி இருக்கு.
ம்
என்ன பின்பேரி இல்லாமல் ஓப்பன். அப்போ உண்மையாக இது இந்த வீடு வந்து எங்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு அது எங்கள் நாங்கள் கேட்டதுக்கு நாங்கள் ஏதோ அந்த சுமன் வந்து அப்படி சொன்னதுக்காண்டி சுமனுக்கு நன்றி சொல்லுவோம் நாங்கள்.
ம் இல்லை என்னன்னு சொல்கிறது, இப்போ வீட்டை வந்து வெளிப்பார்வைக்கு பார்க்க உண்மையில வந்து நல்ல மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ளே வந்து பார்க்க ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வேலையில் இருக்கா, இப்படி கொஞ்சம் எங்களுக்கு வந்து என்ன பயந்த சுபாவம் இருக்கக்கூடிய கொஞ்சம் பயமாக இருக்குண்ணே.
அதோட பார்த்து அது சரியான பாம்பு காணி
ஓ சரியா பார்த்து எப்படி ஒரு ஒரு நாளைக்கு எப்படியும் பத்து பதினஞ்சு பாம்பு கிட்ட வரலாம் இந்த காணிக்குள்ள வந்து என்ன ஏன் சொன்னால் அவ்வளோ பார்த்து தான். ஆனால் இங்கே வந்து வாழ்ந்தவங்க அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரி ஒரு என்ன மாதிரி ஒரு தம்பியும் வந்து ஓ என்ன மாதிரி என்ன மாதிரி ஒரு ஒரு என்ன என்ன படித்தபடின்னு ஒருத்தன் ஒருத்தன் அடுத்த ஜீவாவோட படித்தபடி அடுத்த ரெண்டு பொம்பளை பிள்ளை இருந்த வீடு தான் இது வந்து என்ன மூணு பேர் நாலு பேர் இருந்த வீடு வந்து இந்த வீடு.
நிறைய பிள்ளைகள் இருந்ததெல்லாம் என்ன
அது அம்மா அப்பாலாம் சேர்ந்து இருந்து கொஞ்ச காலம் வாழ்ந்தவங்க. ஆனால் அந்த ஐயாவோட சொல்லியிருக்கார் வந்து இங்கே வந்து இருக்கிறவங்க புள்ள, ஆனால் வந்து எதுவுமே நிரந்தரமாக இருக்கிறே இல்லை, ஒரு கொஞ்சம் கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க, கொஞ்சம் அவளையும் போடுவாங்கன்னு சொன்னால் வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு பாஞ்ச.
நிரந்தரமாக இருக்கிறல, மாறி மாறி இருப்பாங்கண்டா. அப்படி சொல்லக்கூடாது கடவுளை முருகா. எங்களுக்கு இந்த வீடு வந்து சேஃப்டி இல்லைன்னு அது
சரி ம் சேஃப்டியில் தாங்கடா பிள்ளையில வந்து கூப்பிடுறோம், அம்மா ஆத்தி கூப்பிடுறா போலக்கு.
அந்த ஐயா திறப்பு கொண்டு வர, ஆனாலும் அவர் கொண்டு வந்துட்டாரு. அது சரியில்லை தானே, உள்ளுக்குள்ள திறந்துருக்க அருகில பார்த்துட்டு போமேன்னு.
சரி ஓகே நாங்கள் பாரு. சரி ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீட்டுக்கார ஐயா வந்து இப்போ துறப்பு வந்து கொண்டு வந்து டேரப்ப போய் பார்ப்போமே நாங்கள் வாங்க பார்ப்போம் வந்து. ஆமாம் எந்த காலம் வச்சு வாரது நான் ரெண்டையும் வச்சு தான் போவேன் வாங்க.
ஆ
இந்த அந்த வீட்டை அந்த வாங்க கொடுக்கும்.
ஐயோ வயரிங் ஃபுல்லாக குழஞ்சி விடாது.
இல்லை இல்லை பார்க்கணும் என்னன்னு எனக்கு அவங்க இருந்தாங்க லைட்டெல்லாம் எரிஞ்சது போய்க்கலாம்.
ஏன் ஜிங்குமார் தெரியுது.
ஆ எங்குமே தெரியல
ஜிங்குமார்.
இதை பாருங்க,
சொல்லுங்க.
ஆ இந்த ரூம் உள்ளுக்குள்ள
அறைய பார்க்கலாமே பாருங்க. நான் இங்கே ஆரம்பம் எனக்கு அதுதான் தெரியல.
கடவுளே முருகா, நான் உள்ளுக்குள்ள வரையில
நான் வேற இல்லை அதுக்குள்ள.
ஆ
ஐயா போட்டுங்க ஐயா, எல்லாரும் பார்த்தா தானே ஐயா, எல்லாரும் வந்து.
கடவுளை மூச்சு வேற இதுக்குள்ள ஒரு குடும்பம் வாழ்ந்துருக்காங்க.
ஓகே இப்போ இது வந்து பார்ப்போம்.
என்னன்னா லைட் போடாது என்ன இல்லை
லைட்டு போடு.
வயறுகள்ட்ட கை வச்சாங்கோ எனக்கு ஒன்றும் தெரியாது.
இங்கே தான் வந்து குடும்பமாக வந்துருக்கோம். இந்த வீடியோ வாங்க, நான் வீடு வாங்க. இதை தான் அம்மா கவலைப்பட்டு வந்து டிசைன் உடனே கறி போட
என்ன டிசைன் ஆகிறது அது இந்த தப்பனே
இதில் தான் அந்த மோட்டார் போட்டுறது.
என்னன்னா
மோட்டார் இவிடத்தான் வரும் உள்ளுக்குள்ள.
ஆ சரி.
நான் தான் அந்த வயரை வெளியில் விற்று விட்டேன். எனக்கு வேலை செய்ய என்ன மோட்டர் பார்க்குறதா உண்டு.
ஆ
மோட்டரை நீங்கள் திருப்பி தான் பாவிக்கணும். ஏன்னா சத்தம் போடுது வேற எங்கேயும் போய்.
ஐயோ இல்லை, எனக்கு இந்த வீடு வந்து கொஞ்சம் கஷ்டமே. என்ன சின்ன ஆகலல்லோ, இவ்வளோ காணி துப்புரவாக வருதுன்னு சொல்லு.
இதுக்குள்ள வந்து என்னன்னு சொல்ற, அந்த வீட்டுக்காரர் வந்து வாழ்ந்தது வந்து ஒரு பெரிய விஷயம் தானே. அந்த பொம்பளை பிள்ளையில கொண்டு வந்து ஏண்டா இது கடும் சிக்கல் வந்து வயரிங் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து அறுந்து போட்டு வயரிங்கோட ஒரு பயமாக கிடக்கு இந்த வீட்டுக்காக. நாங்களும் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலஞ்சு வீடுன்னு பார்த்துக்கோம் வேணாம்மா.
ம் ம்
பார்த்த பிறந்ததுக்கு இன்றைய தான் இப்படி ஒரு வீட்டை பார்த்துருக்கிறேன். பார்த்ததில் விட வேறு லேவல்.
நான் நான் ஒன்றும் சொல்லக்கூடாது, நீங்களே பார்த்து நீங்களே
ஆ உண்மையிலே வந்து ஓ
அது சார் உண்மையில அந்த ஐயா சொல்கிறா சார் தானே. நான் அவர் சொன்ன உண்மையில நான் கேட்டு பேபி சார்ஜ்
ஆனால் பேப்பர் சார்ஜ் இருக்கிறதா எனக்கு என்ன தெரியும்.
ம்
இல்லை, நார்மலாக
ஏன்னா அந்த மனுஷன் இந்த சின்ன பிள்ளை ஒன்று வச்சுருந்தேன் தெரியுமே.
வந்திருந்ததான்.
ம் மிக்
அந்த
ஓ என்ன தெரியும் ஐயா, இப்போ கடைசியாக இருந்தவங்க தெரியும்.
மிங்குமா காட்டாங்க.
அந்த பொடி அது சின்ன பொடியல் இருக்கானே, அவனுக்கு
ம்
ஓ
செருப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, திரிவானே.
ம் தெரியுமோ?
அது சரி.
பாம்பு பூச்சி வரணும் பார்த்து என்ன படம் எடுக்கிறீங்க திருப்பி கட்சியாக
ம் இல்லை இல்லை இல்லை
இல்லை இல்லை
என்ன படம் எடுக்கிறாங்க?
இல்லை இல்லை,
இல்லை இல்லை அவங்களும் இருக்கிறேன். அப்போ பார்த்துருப்பீங்க சொல்லி வீடை லைட்டாக பார்த்தாலே வந்து தெரியும்.
அது நாங்கள் கேட்டதுக்கு நாங்கள் உண்மையாக அந்த ஐயா வந்து அந்த திறப்பை கொண்டு வந்து உள்ளுக்குள்ளே காட்டி போட்டு சொல்லியிருக்கா, நீங்களும் சின்ன பிள்ளைகளான நார்மலாக நாங்கள் பிடிச்சிருந்தா இருங்க உண்மையிலே அதுக்கு
அப்போ
இல்லை பிள்ளைகள் இருந்த வீடு தான் இது பிரச்சனை இல்லை.
நன்றி சொல்லணும்,
பேப்பர்
ஓ
நன்றி சொல்லணும்.
சார்ஜ் இல்லை.
ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடு எங்களை சேஃப்டி இல்லை.
வீடு பா வீடு உங்களுக்கு உங்களை டீசெண்டாக இல்லையோ வழியே வீடு பிரச்சனை இல்லை.
எங்களை மாதிரி டீசென்ட் இல்லை, ஆனால் வீடு சரியில்லை.
அப்படி இல்லையா, இப்போ ஓரளவு என்னன்னு சொல்கிற, இருக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய மாதிரி ஒரு வீடு இருந்தால் ஓகே தானே.
இல்லை இல்லை நீங்கள் வீடால டீசென்ட் இல்லை, இல்லை இல்லை வீடு டீசென்ட் இல்லையோ வழியே வீட்டை பேப்பர் சார்ஜ் இருக்கிறதா இருக்குல்ல.
ம் இல்லை இது வீடு வந்து கொஞ்சம் கடும் சிக்கலாக தான் கிடக்கு.
வீடுடா
வயர் எல்லாத்தையும் பார்க்க பயமாக கிடக்கு.
வயரிங் சரியான சோட்டு, அதை விட உள்ளுக்குள்ள நிறைய வெடிப்புகள் இருக்குது.
அப்போ நாங்கள் இந்த வீட்டை எடுத்து நாங்கள் ஒரு கொஞ்சம் காலம் இருக்கிற மாதிரி சொன்னால் கூட அப்படி ஒரு ரெண்டு லட்சம் ரூபா வயரிங் பார்க்கணும்.
அது சரி, அது பிரச்சனை இல்லை.
நான் நான் வீட்டை பற்றி கூட சொல்லக்கூடாது.
ஏதோ நாங்கள் வந்து பார்த்ததுக்கு சந்தோஷம். என்ன
சரி ஓகே, உண்மையாக வந்து என்னன்னு சொல்கிறேன்.
இல்லை உங்களை பேப்பர் சார்ஜ் சொல்லி பயங்க பயங்காட்டக்கூடாது. இல்லை
ம்
அது சரி, அது
நாளை
சார் பேயும் இல்லை பிசா சும்மா நாங்கள் சொன்னாங்க.
பேய் என்ன ஐயா வீட்டுக்குள்ள வரும், பேய் வீட்டுக்குள்ள வராது.
ம் தம்பளா சொன்ன அம்மா சும்மா ஜன்னலுக்கு பேக் கண்டு வேறு கட்டு நான் தான் சும்மா தம்பளை என்னம்மா.
ஆனால் ஊர் முருங்கங்காய் நிற்கிது. நீங்கள் ஆயிரம் இல்லையா அநியாயம் முத்துது.
நான் எல்லாம் வெட்டி ஆட்டுக்கு போட்டாங்க. முருங்கக்காய் மலிஞ்சு வச்சு யாரு முருங்கைக்காய் போட்டாங்க?
அது சரி, நான் அது இந்த முருங்கங்காய் நல்லது இல்லை.
ம் நல்லா முத்தி போட்டு இந்த முருக்கங்க வந்து.
இல்லை அது கருப்பு
கடைசி கடைசி ஆட்டுக்கு வெட்டி போட்டோம்.
ஆ இங்குமா அந்த
முருங்கங்காயம் அடக்கா,
ஒருத்தர் கடையில் எடுப்பாரு இல்லை ஒன்றும் இல்லை.
நாட்டுக்கு வந்து கொண்டு
இருபத்தஞ்சி ரூபாய் முப்பது ரூபான்றாங்க கிலோ.
அது அந்த இந்தியா முருங்கு.
இது எழுங்க
ஆ
விட்டாக்கிட்ட எல்லாம் கலந்து கொண்டு கொடுப்போம் உங்களுக்கு என்ன ஐயா.
ஆஞ்சன் போமே
அம்மா அஞ்சிட்டு நாங்கள் போவோம் போயிட்டு.
இதே வந்துருங்க
சரி.
பே வந்துடுமா பின்னால.
பக்கத்து வீட்டில் ஆக்கள்
சரி, உண்மை சந்தோஷம் ஐயா. அந்த திறப்பை கொண்டு வந்தவங்களை தந்து இந்த வீட்டை காட்டினக்கு ஐயாவுக்கு ஒரு நன்றி சொல்லணும். அதே போல் தான் நாங்கள் சுமனம் வந்து அவர் வந்து இதுதான் உங்களுக்கு வீடுன்னு சொல்லி தரல, கேட்டதுக்கு நாங்கள் இப்படி ஒன்று இருக்குன்னு சரி நீங்கள் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இருங்கன்ற மாதிரி
ம்
என்னைய வீடியோ போட்டு விட்றாங்க.
சொல்லியிருந்தாங்க.
வா நான் காட்டின காட்ட என்னைய வீடியோவில் போட்டு விட்டு விட்றாங்க.
ஐயா இல்லை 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 இல்லை
சரி சரி ஐயா
பிள்ளைகளும் தெரியும்.
ஐயா நான் பட்டி எல்லாம் ப்ளர் பண்ணி ஸ்டிக்கர்லாம் அடிச்சு விடுவேன் நான். சரி ஓகே, பார்த்துருப்பீங்க.
ஆ என்ன பேரு?
இல்லை இல்லை நான் சும்மா நான் ஐயா அது பார்த்துருப்பீங்க வந்து நாங்கள் வந்து இதில் ஏதாச்சும் ரோங்கா காய்ச்சி இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. பேயும் இல்லை அப்படியும் இல்லை, நாங்கள் சும்மா ஒரு வீடியோ காண்டி சும்மா ஒரு தமிழாக காய்ச்சி நாங்கள் என்னம்மா.
கண்டிப்பாக.
அப்போ இப்போ எல்லாட்ட மனசும் வந்து ஒரே மாதிரி தானே, ஒருவருக்கு பிடிச்சிக்கலாம், ஒருவருக்கு பிடிக்காக்கலாம், ஒருவர் வந்து இல்லாத சுச்சுவேஷனில் வந்து இது கொஞ்ச நாளைக்கு இருப்போம்னு சொல்லி இருக்கலாம் என்னம்மா. அப்போ ஏதோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த இடம் வந்து எந்த இடமாம்மா?
ம்
சந்தாவோட்டமே.
அந்த ஆனால் அமைதியான சூழல், நல்ல இடங்கள்.
ஓ சந்தாட்டம் தானே ஐயா?
ஆனால் எங்களுக்கு அந்த குழந்தை பிள்ளை இருந்தபடியாக எங்களுக்கு கொஞ்சம் வீடு கொஞ்சம் பிடிக்கலை.
ம்
அதனால நாங்கள் வேறு ஒரு இன்னொரு ட்ரை பண்ணுவோம் எங்கேயாச்சும்.
ஓகே ரைட் பண்ணுவோம். சரி, அப்போ இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளும். ஏதாவது ரோங்கா காய்ச்சி இருந்தால் மன்னிச்சிடுங்க. இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று பிடிக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம்.